எல்லாருக்கும் வணக்கம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இதில் பார்க்க போகிறோம். கத்திரிக்கோல் அப்படின்னா கத்தரிக்கோல் அப்படிங்கிறது தான் சரி. கம்பிளி கம்பளி அப்படிங்கிறது சரி. காக்கா காக்கை, காய்ச்சல் காய்ச்சல், காத்தாடி காற்றாடி, கிடாய் கடா, கிணத்தடி கிணச்சடி, கிராணம் அப்படின்னா கிரகணம், குடு அப்படின்னா கொடு, குடுத்தல் அப்படின்னா கொடுத்தல் அப்படிங்கிறது தான் சரி. குடுமி அப்படின்னா குடுமி அப்படிங்கிறது தான் சரி. குத்துயிர் அப்படின்னா குச்சுயிர் அப்படிங்கிறது தான் சரி. கும்பிடுதல் அப்படிங்கிறதுல கும்பிடுதல் அப்படி சரி. குலைத்தது அப்படின்னா குறைத்தது. கேள்வி கேள்வி, கைமாச்சு கைமாச்சு, கோடாலி கோடாரி அப்படின்னு வரணும். கோர்வை கோவை, தச சதை தசை, சமையல் சமையல், சவுக்காரம் சுவ சவர்க்காரம், சவுக்காலை அப்படின்னா சவக்காலை, சாம்பராணி அப்படின்னா சாம்பிராணி அப்படிங்கிறது சரி. சிகப்பு சிவப்பு அப்படிங்கிறது சரி. சிலவு செலவு, சுகயீனம் சுகவீனம், சுடுதண்ணி சுடுநீர், க சுழற்று சுழற்று, சேதி செய்தி, சொற்பனம் சொப்பனம் அப்படிங்கிறது தான் சரி. சோத்து பானை சோற்று பானை, தண்ணி தண்ணீர், தலகணி தலை அணை, தவக்கை தவளை, தாவாரம் தாழ்வாரம் அப்படிங்கிறது தான் சரி. திருவுதல் திருகுதல், தீர்த்தம் தீர்த்தம், தீபாவளி தீபாவளி, துடை தொடை, துறப்பு திறப்பு, துளிர் தளிர், துவங்கு தொடங்கு, தேத்தண்ணி அப்படிங்கிறது.